Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திரு பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். பாகுபாடற்ற பாகுபாடற்ற தயையே உணப்பாங்கின் மிக உயர்ந்த கொடை. எவ்வுயிர்க்கும் எந்த சிறு தீங்கும் செய்யாமையே மனிதனுடைய நம் நற்குணங்களிலெல்லாம் சிறந்தது. யார் மனசும் கஷ்டப்படுற மாதிரி பேசக்கூடாது. எந்த ஒரு உயிர் எறும்பாக இருந்தால் கூட அதுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடாது. இதுதான் மனிதனுடைய நற்குணங்களிலெல்லாம் சிறந்தது. ஒரு மனிதனுடைய உடலையோ மனதையோ துன்பத்திலிருந்து காப்பாற்றுவது ஆன்மாவிற்கோ உடலுக்கோ எப்பொழுதும் நன்மையாக இருப்பதில்லை என்பதை கண்டுபிடித்தல் இரக்க குணம் உடையவர்களுக்கு மிக கசப்பான அனுபவமாகும். இறைவனது உணர்வை உணர்வதே மனிதனுக்கு அருளப்பட்டுள்ள மகோனத்துவ போர் பேராகும். மற்றவையெல்லாம் முக்கியத்துவம் அற்றவை. மனித இரக்கம் அஞ்ஞானத்திலிருந்து பலவீனத்திலிருந்து தோன்றுகிறது. அது உணர்ச்சி உணர்ச்சி பதிவுகளின் அடிமை. இறைவனது தயை புரி புரிந்து கொள்கின்றது, தெளிவான உய்த்துணர்கின்றது, காப்பாற்றுகின்றது. இரக்கம் சில சமயங்களில் அன்பிற்கு ஒரு நல்ல பதவியாக பதவியாக இருக்கும். ஆனால் அது எப்பொழுதும் ஒரு பதில் மட்டும்தான். இறைவனது நோக்கத்தை புரிந்து கொண்டு அதன் நிறைவேற்றத்திற்காக உழைத்தல் அதுவே மனித இனத்திற்கு உதவ மிக நிச்சயமான வழி அல்லவா? நல்லிரக்கம் எப்பொழுதும் தன்னல நாட்டத்திலிருந்து பிறக்கின்றது. ஆனால் பிறருக்காக இரக்கப்படுவது எப்பொழுதும் அந்த பிறர் மேலுள்ள அன்பிலிருந்து பிறப்பதில்லை. சில சமயங்களில் துன்பத்தை பார்க்கும் பொழுது உண்டாகின்ற தன்னலம் கருதும் ஊசி பின்வாங்குவதால் இருக்கும். சில சமயங்களில் பணக்காரன் ஏழைக்கு இருமாப்புடன் கொடுக்கும் கஞ்சத்தனமான கொடையாக இருக்கும். மனித இரக்கத்தை அல்ல, இறைவனது தெய்வீக தயையும் உதவும் தன்மையுமே நாம் ஊக்குவிக்க வேண்டிய நற்குணங்களாகும். பரமநாதனை அறியாமல் வாழ்வதை விட பெரிய துரதிருஷ்டம் இருக்க முடியுமா? ஆனால் கிட்டத்தட்ட உலகம் முழுவதும் பரவியுள்ள இந்த நோயை கண்டு இரக்கம் உண்டாவது அரிது. ஏனெனில் எவன்தான் இந்த நோயிலிருந்து துன்பப்படுவதை அறிகிறானோ அவன் அதிலிருந்து குணமடைவது தன்னையே பொறுத்துள்ளது என்பதையும் அறிவான். ஏனெனில் பகவானுடைய தயை எல்லையற்றது. மனிதன் மீது அன்பு கொண்டு அவர்களுக்கு தொண்டு செய், ஆனால் அவர்களுடைய பாராட்டுக்கு ஆசைப்படாதே. எச்சரிக்கையாக இரு. உன்னுள் உள்ள கடவுளுக்கு கீழ்ப்படிதலே மேலாகும். கடவுளின் குரலையும் அதனுடைய நூத தூதர்களின் குரலையும் கேளாதிருத்தலே மன மனக்கோணற்ற நிலை என்று உலகம் கூறுகிறது. எங்கும் கடவுளை காண், முகமுடியை கண்டு திகிலடைந்து விடாதே. எல்லா பொய்மையும் உருவாகி கொண்டிருக்கின்ற அல்லது உடைந்து கொண்டிருக்கின்ற உண்மையே எல்லாம் தோல்வியும் மறைந்துள்ள வெற்றியே எல்லாம் பலவீனமும் பார்வையிலிருந்து தன்னை மறைத்து கொண்டிருக்கும் வலிமையே எல்லாம் வேதனையும் மறைவாயுள்ள முனைந்த பரவசமே என்பதை நம்பு. நீ உறுதியாகவும் சலிப்பில்லாமலும் நம்புவாயானால் முடிவில் நீ உண்மையா உண்மை வடிவானவனை, சர்வ வல்லமையுடையவனை, ஆனந்தமயமானவனை கண்டு அனுபவிப்பாய். ஶ்ரீ அரவிந்தர் தெய்வீக மனம் என்று குறிப்பிடுவது மனம் செயலின் மூல முன் மாதிரி. அது முழுமையாகவும் பூரணமாகவும் இறைவனை சட சரணடைந்து தெய்வீக அகத்தூண்டுதலின் படியே வேலை செய்யும். ஒரு மனிதன் இறைவனால் இறைவனுக்காகவே வாழும் பொழுது அவனுடைய மனம் தெய்வீக மனமாக ஆகின்றது. இந்த பதிவை இத்துடன் முடிச்சுக்கிறேங்க. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.